Hi Nisha's family, நான் உங்கள் நிஷா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஆட்டுக்காலை எப்படி ஈஸியாக நம்ம வீட்டில் இப்படி பளபளன்னு க்ளீன் பண்ணதுன்னா பார்க்க போகிறோம். நம்ம வந்து கடையில் ஆட்டுக்கால் வாங்கவே ரொம்ப யோசிப்போம். நம்ம வீட்டில் நம்ம அடுப்பில் வச்சு எரித்து ஒரே புகை நாத்தமாக இருக்கும், நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இது கஷ்டம் இல்லாமல் நம்ம ஈஸியாக எப்படி நம்ம இந்த ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம அடுப்பில் வெந்நி வச்சுக்கிடுவோம். வெந்நி வச்சுட்டு நம்ம வந்து புகை வர்ற அளவுக்கு அடுப்பில் தண்ணி வச்சுக்கிடுவோம், கொதிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு ஆட்டுக்காலை இதே மாதிரி செத்த நேரம் அதில் வச்சிடணும். வச்சுட்டு நம்ம வந்து அதில் முடியை பிச்சு கையில் பிச்சு பார்த்தோம்னா முடி வந்து வரும். அப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா எடுத்து நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சுட்டு இதே மாதிரி நம்ம இதுனம்னா முடி ஃபுல்லாக நல்லா வந்துடும். அடுப்பை வந்து குறைச்சே வச்சுக்கிடுவோம். அடுப்பை வந்து கூட்டிடக்கூடாது. வெந்நி வந்து அதே மாதிரி கொதிக்கவும் கூடாது. ஆவி மட்டுமே அதில் வரணும். ஒவ்வொரு காலாக நம்ம நல்லா முக்கிட்டு நம்ம அதே மாதிரி பிச்சு பார்த்துக்கிடணும். நம்ம கை வந்து கொஞ்சம் சுடத்தான் செய்யும். அந்த சூடை பொறுத்துக்கிட்டு நம்ம ஈஸியாக நம்ம இதே மாதிரி கத்திட்டு இருந்தோம்னா நல்லா அழகாக முடி ஃபுல்லாக நம்மளுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா வந்து அந்த காலில் உள்ள ஷூவையுமே நம்ம கத்தியை வச்சு நம்ம தென்னுனோம்னா வந்துடும். அப்படி வராட்டனால் கொஞ்சம் நேரம் நம்ம அந்த வெந்நீரில் வச்சுட்டு திரும்ப எடுத்து உடனே நம்ம அந்த ஷூவை வந்து நம்ம கத்தியை வச்சு தென்னுனோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். அது மாதிரி ஒரு பக்கம் முடி எடுத்துட்டு ஒரு பக்கம் முடி வரலன்னா திரும்ப அதை வந்து நம்ம கவத்தி அந்த வெந்நீலே திரும்ப கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம்னா வந்துடும். இப்போ பாருங்கள், ஷூ என்ன அழகாக வருதுன்னு பாருங்கள். இப்படி கத்தியை வச்சு நல்லா நம்ம தென்னிக்கிடணும். தென்னினோம்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்துடும். அப்படியே நம்ம முடியை ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம ஷூக்கு வந்து எடுத்து பார்க்கும்போது வராட்டா நம்ம திரும்ப ஒருக்கா கொஞ்சம் நேரம் வெந்நீரில் வச்சுட்டு உடனே எடுத்து அந்த ஷூவை கத்தியை வச்சு தென்னினோம்னா ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி அந்த ஷூவை எடுத்துட்டு அந்த சைடில் உள்ள முடியும் உடனே நம்ம வந்து கத்தியை வச்சு இது பண்ணினோம்னா வந்துடும். இப்போ இதே மாதிரி நாலு காலையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம ஆட்டுக்காலோட காலை நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி அந்த சைடு ஓரங்கள்லாம் முடி இருந்துச்சுன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு பிளேடை வச்சு நம்ம அந்த எடுத்துட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்துடும், நல்லா க்ளீனாயிரும். இப்போ இந்த காலில் ஷூ எடுத்ததுக்கப்புறமா இந்த நடுவில் வந்து இந்த ரெண்டு காலுக்கும் இடைவெளியாக வந்து நம்ம லைட்டாக அப்படி கத்தி வச்சு நல்லா இது மாதிரி கீறி விட்டுக்கிடணும். அதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு உருண்டையாக ஒரு பூச்சி, அது வந்து ஒரு புழுன்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். 4 கால்லையுமே அது இருக்கும். இது மாதிரி நல்லா கத்தியை வச்சு நம்ம இது கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டு இப்படி இதுனோம்னா என்ன இருக்குது பாருங்கள், ரவுண்டாக அந்த வெள்ளையாக இருக்குது, அதுதான் அது. அதை வந்து நம்ம எடுத்துருவோம், கட் பண்ணி எடுத்துருவோம். அதை எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அந்த சைடுலலாம் அந்த ஓரங்களில் முடி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம அந்த கத்திரியை வச்சு நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியும் நம்ம முடி இருந்தால் நம்ம அந்த சின்ன பிளேடை வச்சு நம்ம அதை இதுன்னு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு நல்லா க்ளீனாக வந்துடும். இப்போ நம்மளோட 4 காலையும் நல்லா அழகாக நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா நம்மளோட ஆட்டுக்கால் நல்லா பளபளன்னு அந்த சதையோடு இருக்குது பார்த்திங்களா. நம்ம அடுப்பில் சுட்டால் கூட அந்த இது ஃபுல்லாக கரிஞ்சிரும். அதே மாதிரி அந்த இதெல்லாம் எசன்ஸ்லாம் இதாயிரும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து நல்லா அருவாமனையில் வந்து இந்த ரெண்டு இதுலேயும் நடுவில் வந்து இதே மாதிரி நறுக்கி விட்டுக்கிட்டு இந்த இதை வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கத்தியை வச்சு நல்லா வெட்டி எடுத்துக்கிடுவோம். வெட்டி எடுத்துட்டோம்னா நம்மளோட ஆட்டுக்கால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஈஸியாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நல்லூர் Nisha cooking ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.